ஜெம் மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு பெருங்குடல் புற்றுநோய் ஆதரவு குழு மற்றும் சிறப்பு உதவி எண் அறிமுகம். 2025ஆம் ஆண்டின் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு லாப்ராஸ்கோபி துறையில் உலக அளவில் தனித்துவம் கொண்ட மையமாகவும் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கான நவீன தீர்வுகளை வழங்கக்கூடிய இந்தியாவின் முன்னணி சிறப்பு மருத்துவமனைகளில் ஒன்றாக விளங்கும் கோவை ஜெம் மருத்துவமனை சார்பில் பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோருக்கான பிரத்யேக ஆதரவு குழு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் தொடர்பான நம்பகத்தன்மையான தகவல்களை பெற சிறப்பு உதவி எண் 9994901000 ஆகியவை அறிமுகம் செய்யப்பட்டது.
மாநகர போலீஸ் கமிஷனர் ஸ்ரீ சரவண சுந்தர் அவர்கள் இன்று எனக்கு வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. அவர்களை இங்கு வந்துள்ள அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, சில வந்து பாதி உயிர் போன மாதிரி தான் நினைப்பாங்க. காரணம், அதுலேருந்து நம்ம வந்து ரெக்கவரி
ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமா பண்ணிக்கலாம். நான் பேரு கூப்பிடும்போது Mrs. Selvabagyam, Mr. Natarajan, Mrs. Umadevi.
Sir, இங்க பாருங்க சார்.
Our Chief Sir, Dr. C. Palanivelu Sir.
வந்து அறியாமை போக்கணுங்கிறது என்னுடைய கம்பெயின் அப்படிங்கிறது. ஆனால் அந்த பெருங்குடலுடைய புற்றுநோய்க்கு ஆண்டுகளில் இதனுடைய புற்றுநோயினால
அவர்களுக்கான புற்றுநோய் சப்போர்ட்டிவ் குரூப் லான்ச் பண்ணப்பட்டது. இதை பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் சிகிச்சை செய்து கொண்டவர்களுடைய சர்வைவர்ஸ் டே, அதாவது அவர்களுடைய அச்சீவர்ஸ் அப்படிங்கிற தினமாகவும் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாநகர போலீஸ் கமிஷனர் திரு சரவண சுந்தர் IPS அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த முகாமில் கலந்து கொண்டார். இன்று மலக்குடல் புற்றுநோய் கடந்த 20-30 ஆண்டுகளை விட பன்மடங்கு அதிகரித்து கொண்டு வருவது, அதுவுமல்லாமல் இளம் வயதை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.